வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் எண் 169. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். இந்த குறள் இருக்க வார்த்தைகளோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துறந்தார்னா பற்றினை விட்டவர், இறந்தார்னா வரம்பு கடந்தவர், இன்னானா தீய, நோற்கிற்பவர்னா பொறுப்பவர். துறந்தாரின் தூய்மை உடையவர். துறந்தார்னா யாருன்னா துறவிகள் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் துறந்துட்டு இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியாக போகிறாங்கல்ல, அவங்கள விட மேலானவர் யார் அப்படின்னா துறந்தாரின் தூய்மை உடையவர். அவங்களோட மேலானவங்க யாருன்னா இறந்தார் வாய். இறந்தார் வாய் என்னது? இறந்தார்னா வரம்பு கடந்தவர், வரம்பு கடந்து தன் வாயால் பேசக்கூடிய. இன்னா சொல்னா தீய சொல். நோக்கிற்பவர்னு என்ன சொல்லியிருந்தோம்? பொறுப்பவர். அதான் துறவியை விட ரொம்ப தூய்மையானவங்க மேலானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க நம்மளை இறந்து, அதாவது இகழ்ந்து கேவலமாக நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னா, வரம்பு கடந்து பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த தீய சொல்ல பொறுப்பவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. துறந்தாரின் தூய்மை உடையவர், அதாவது துறந்தார்னா யாருன்னா துறவி. துறவியின் மேலானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தார் வாய். இறந்தார் வாய்னா பார்த்தோன்னா வரம்பு கடந்து நம்மள்ட்ட அசிங்க அசிங்கமாக, அதாவது தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், வரம்பு கடந்த வார்த்தைகளை பேசுகிறவங்க தான் இறந்தார்னு சொல்லுவாங்க. அப்படி பேசுகிறவருடைய தீய சொல்ல பொறுத்து கொள்பவர் தான் சிறந்தவர் அப்படின்றது திருக்குறளில் சொல்கிறாரு. துறவியை விட சிறந்தவர் யாருன்னா தீய சொல்ல பொறுத்து கொள்பவர் தான் துறவியை விட சிறந்தவர். ஓகேங்களா? Okay friends, thank you.